بسم الله الرحمن الرحيم. دعوه وأهرقوا على بوله ذنوبا من ماء أو سجلا من ماء فإنما بعثتم ميسرين ولم تبعثوا معسرين. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில இருந்த சமயத்துல ஒரு கிராமவாசி பள்ளியில வந்து சிறுநீர் கழித்தார். அவரை தடுப்பதற்கும் தாக்குவதற்கும் சஹாபாக்கள் விரைந்தார்கள். அப்படி விரைந்த அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை தடுத்தார்கள். அவரை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவர் கழித்த அந்த சிறுநீரை தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து விடுங்கள் என்பதாக சொல்லிட்டு, நான் அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் மக்களிடத்திலே மிகவும் நளினமாக நடந்து கொள்வதற்கும் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், மாறாக கடினமாக நடந்து கொள்வதற்கு நான் அனுப்பப்படவில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். நபி அவர்களுடைய நற்குணத்தினுடைய உயர்ந்த நிலை, அவர்கள் யாரிடத்திலேயும் மிகவும் நளினமாகவும் பெருந்தன்மையோடும் இரக்க குணத்தோடும் அவர்கள் நடந்து கொள்வார்கள். குணங்களிலேயே நல்ல குணம் என்பது நளினமாக நடந்து கொள்வதுதான். எவ்வளவு பெரிய கடுமையான கருத்துக்களை வன்மையாக கூறினாலும் அல்லது மென்மையான கருத்துக்களை வன்மையாக சத்தமிட்டு கூறினாலும் அது மக்களிடத்திலே ஈடுபடாது. மாறாக நளினமான முறையிலே லேசான முறையிலே சில கருத்துக்களை எடுத்து சொல்லும் போது அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அல்லாஹும் திருமறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிறான், நபியே, நீ கடின சித்தமுடையவராக இருந்தால் உம்மை விட்டும் இந்த மக்கள் விரண்டோடி விடுவார்கள். உம்மை நாம் கடுமையானவராக ஆக்கவில்லை. நீ அவர்களிடத்துல கடிந்து பேசினாலோ அல்லது அவர்களிடத்துல கடுமையாக நடந்து கொண்டாலோ உம்மை விட்டும் அவர்கள் ஓடி விடுவார்கள். அந்த ஓடக்கூடிய அந்த சமயத்துல கொள்கையை பற்றி அவர்கள் ஒருபோதும் சிந்திக்க மாட்டார்கள்.
நீங்கள் நற்குணமாக நடந்து கொண்டதுதான் இஸ்லாம் வலுப்பெறுவதற்கு காரணமாக ஆனது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இவ்வளவு காலங்கள் கடந்த பின்னாலும் நபி அவர்கள் மீது இவ்வளவு நளினமான தன்மை இருந்து கொண்டிருப்பதை நாம் காணுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நற்குணத்தின் உருவமாக நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். ஆகையினால் என்னிடத்திலிருந்து நல்ல நற்குணம், நளினமான குணம்தான் வெளிப்படுமே தவிர கடுமையானதோ அல்லது வெறுப்பேற்றக்கூடிய குணமோ என்னிடத்திலிருந்து வெளிப்படாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹுல் புகாரியில 6128ஆம் நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார். சிறுவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, ஈமான்தாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஈமானை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரிடத்திலேயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பாகவும் பரிவாகவும் இரக்கமாகவும் பழகுவார்கள். அவர் ஈமான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக வேண்டி, அவர் மாற்று மதத்தில் இருக்கிறார் என்பதற்காக வேண்டி நபி அவர்கள் வேறு விதமாக நடந்து கொள்ள மாட்டாங்க. சஹாபாக்களிடத்துல, நபித்தோழர்களிடத்துல எப்படி கண்ணியமாகவும் மதிப்பாகவும் இரக்க குணத்தோடும் நளினமாகவும் நடந்து கொள்கிறார்களோ அதுபோலவே எல்லோரிடத்திலையும் அவர்கள் நடந்து கொள்வார்கள். யூதர்கள் இன்னும் காபிர்கள், முஷ்ரிக்குகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வருவதையும் அவர்களிடத்துல பேசுவதையும் அவர்களிடத்துல அமர்வதையும் பிரியம் கொண்டவர்களாக இருந்தாங்க. நபி அவர்களோடு நட்பை ஏற்படுத்திக் கொள்வதில் அவ்வளவு பிரியம் கொண்டவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படியே அவர்கள் இருந்தார்கள். அதைத்தான் சஹாபாக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். யாராக இருந்தாலும் கடிந்து கொள்வது என்பது கூடாது. எந்த நிலைமையில, பெற்றோர்களாக இருக்கட்டும் அல்லது மற்றவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எல்லோரிடத்திலேயுமே அன்பாகவும் பிரியமாகவும் பழகுவதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிநடத்தி காட்டியிருக்கிறார்கள். உலகத்துல எத்தனையோ தலைவர்கள் வந்துறாங்க, வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனா மகத்தான ஒரு தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று மக்களிடத்திலே மிகவும் நளினமாக நடந்து கொண்ட ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னா அது நமது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நற்குணவாதிகள் அப்படிங்கிற நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்மை வகிக்கிறார்கள்.
எல்லோருக்கும் ஒரு எல்லை என்பது ஒன்று உண்டு நற்குணத்தில். ஆனால் எல்லையை மீறி மிகவும் அருமையாக நடந்து கொண்டவர்கள், பரிபூர்ணமான தன்மையை பெற்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனை அறிந்து கொள்வதற்கு வெளிப்படையான சில செயல்கள் போதும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய அந்தரங்கத்திலிருந்து வெளிப்படக்கூடிய சில உன்னதமான செயல்கள் அவர்களை அறிந்து கொள்ள வைக்கும். ஆண்களிடத்திலேயும் சரி, பெண்களிடத்திலேயும் சரி, தங்களுடைய குடும்பத்தாரிடத்திலேயும் சரி, அவர்கள் மென்மையாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்வார்கள். ஆகையினாலதான் நான் உலகத்திற்கு அனுப்பப்பட்டது மனிதர்களை வெறுத்து ஒதுக்கி ஓடுவதற்காக வேண்டிய அல்ல, மாறாக அவர்களுக்கு நாம் லேசுபடுத்தி கொடுப்பதற்காக வேண்டியே, அவர்களிடத்தில் நளினத்தன்மையை நான் நடந்து கொள்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னொரு ஹதீஸ்ல, இன்னமா புஇஸ்து லியுதம்மிம மகாரிமல் அஹ்லாக், எல்லா நற்குணங்களையும், எந்தெந்த நற்குணங்கள் எல்லாம் மனிதர்களுக்கு சொந்தமானதாக இருக்குதோ அவைகள் எல்லா நற்குணத்தையும் நான் பெற்றவனாக இருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த நற்குணவாதியாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். கடுமையாகவோ கோபமாகவோ மனிதர்களிடத்தில் மிகவும் கடுகடுப்பாகவோ எந்நிலைமையிலையும் அவர்கள் பார்த்ததை எந்த ஒரு சஹாபியும் அறிவிக்கவில்லை. அவ்வளவு நளினத்தன்மையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் இருந்திருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நற்குணத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தால் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.